இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடை வைத்திருக்கக்கூடிய நீண்ட நாள் கோரிக்கை, பல்லாண்டு கால கோரிக்கை, அதை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். கரூர் கோவை 4 வழிச்சாலை போன தேர்தல் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தார், பைபாஸ் ரைடர் தம்பிதுரைன்னு ஒருத்தர். கோயம்புத்தூருக்கு 6 வழிச்சாலைனாங்க, அப்புறம் 8 வழிச்சாலைனாங்க, அப்புறம் ஏதோ எலெக்ஷன் நேரத்துல லென்ஸ் வச்சு அளக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் போட்டோலாம் போட்டாங்க, லென்ஸ் வச்சு அளக்கிற மாதிரி. அது போட்டீங்களா? அதுக்கப்புறம் தேர்தலோட அது முடிஞ்சு போச்சு. கரூர் கோவை சாலையை அகலப்படுத்தி 4 வழிச்சாலையாக மாற்றி அதற்கு 134 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து மிக சிறப்பாக அந்த பணிகளை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். போன 5 வருஷம் என்ன நடந்ததுன்னு போன தடவை ஆட்சியில் இருந்தவங்க சொல்லணும். 2 நாளைக்கு முன்னாடி நான் வரும்போது இப்ப கனகராஜன் வண்டியில பேசிட்டு இருந்தேன். வெட்கமே இல்லாம கொஞ்சம் கூட சூடு சுரணையே இல்லாம மேடை போட்டு பேசுறாங்களேன்னு சொன்னேன். நேரு எதிர்த்தாப்புல இருக்கிற அமராவதி ஆற்று பாலம் நான் இருக்கின்ற பொழுது செய்யப்பட்ட திட்டம். அதுக்கு அப்படியே நம்ம வடக்கு தெருவுக்கு போனோம்னா கோகோலி பாதை நான் இருக்கும்போது கொண்டு வந்து தொடங்கி செயல்படுத்தப்பட்ட திட்டம். இதே மாதிரிதான் குளத்தப்பாளையம் குகவழி பாதை திட்டம். ஒரு மருத்துவக் கல்லூரி நான் கேட்டு பெற்று செயல்படுத்தக்கூடிய இதெல்லாம் வேண்டாம்னு நினைச்சேன் நான். சரி வேண்டாம் அப்படின்னு தான் நினைச்சேன், எல்லாம் சொல்ல வேண்டாம் பார்ப்போமே அப்படின்ட்டு. ஒண்ணுமே செய்யாம ஏதோ பூராமே செஞ்ச மாதிரி கூட்டத்தை போட்டு மக்கள்கிட்ட தாங்களே ஏதோ செஞ்ச மாதிரியும் எல்லாம் மொத்தமா கொண்டு வந்து சேர்த்த மாதிரியும் பொய்யை தவிர வேற எதுவுமே அந்த மேடையில பேசுறதும் இல்லை, சொல்றதும் இல்லை.